ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. இது புரட்டாசி மாதம். இன்று வந்து நிறைந்த பௌர்ணமி தினம். இந்த புரட்டாசி மாதத்துக்குன்னு நிறைய விசேஷங்கள் உண்டு. இது வந்து பித்ருக்கள் மாதம், நவராத்திரி மாதம், பெருமாள் மாதம், அந்த மாதிரியான நிறைய விசேஷங்கள் உண்டு இந்த புரட்டாசி மாதத்துக்கு. அதுலேயும் இன்றைய தினம் வந்து பௌர்ணமி தினம். இந்த பௌர்ணமி தினம் வந்து சிவன் பார்வதிக்கு உண்டான தினம். அவங்களுக்கு வந்து பூஜை பண்ண எல்லா சிவன் கோவிலையும் இன்னைக்கு வந்து நிறைமணி விழா அப்படின்னு நடக்கக்கூடிய தினம். மக்கள் எல்லாரும் தன்னால் இயன்ற அளவு அரிசியோ பருப்போ தானியமோ அதாவது பழமோ கரிகாயோ இது எது கீரை வகைகள் எதை வேணாலும் வந்து கோவிலுக்கு நம்மால் இயன்ற அளவுக்கு கொண்டு கொடுக்கலாம். இப்போ ஒருத்தருக்கு வந்து சனி தசை நடக்கிறதுன்னு வச்சுங்க, அவங்க வந்து நல்லெண்ணெய் வாங்கி கொண்டு போய் கோவிலுக்கு கொடுக்கலாம். இப்போ ஒருத்தர் குரு தசை நடக்கிறது அப்படின்னா அவங்க வந்து தன்னால் முயன்ற அளவு வெல்லம் வெல்லம் வாங்கி கொண்டு போய் கொடுக்கலாம். இப்போ ஒருத்தருக்கு சந்திர தசை நடக்கிறது அப்படின்னா அவங்க அரிசி வாங்கி கொடுக்கலாம். இப்போ செவ்வாய் தசை நடக்கிறது ஒருத்தருக்கு அப்படின்னா தானியங்கள், பருப்பு வகைகள் இந்த மாதிரியான இதை வந்து நம்ம வாங்கி கொண்டு போய் கொடுக்கலாம். இப்போ புதன் தசை ஒருத்தருக்கு நடக்கிறது அப்படின்னா கீரை வகைகள், காய்கறியில் வெண்டைக்காய், இந்த மாதிரியான கொத்தவரங்காய், இந்த மாதிரியான இதெல்லாம் வந்து அவங்க வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி அவங்க அவங்க திசைக்கு உண்டானதையும் கூட நம்ம வந்து பொருளாக வாங்கி கோவிலுக்கு இன்றைய தினம் சமர்ப்பிக்கும் போது அதுக்குண்டான நற்பலன்கள் வந்து நமக்கு கூடி வரக்கூடிய தினம்தான் இன்றைய தினம். நிறை மணி விழா அப்படின்னாலே வாழ்க்கையில் நிறைந்த செல்வங்கள், பதினாறு செல்வங்களும் கிடைக்கக்கூடிய தினம்தான் இன்றைய தினம். இன்றைய தினம் வந்து விட்டுடாதீங்க. இப்போ செவ்வாய் தசைக்கு வந்து தேங்காய் கூட வாங்கி கொடுக்கலாங்க. இந்த மாதிரி வந்து நம் பரிபூர்ணமான அருள் கிடைக்கும் அப்படிங்கிறது. இப்போ ராகுக்கு எதுக்கு சொல்லலை அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ராகுக்குன்னா நீங்கள் வந்து உளுந்து வாங்கி கொடுக்கலாம், உளுத்தம்பருப்பு, அதாவது உங்களால் இயன்ற அளவுக்கு இந்த மாதிரியான பொருட்கள் வந்து நிறைய நீங்கள் வந்து கோவிலுக்கு எது அதனால எக்ஸ்ட்ரா பண்ணக்கூடாதா அப்படின்ற அர்த்தம் இல்லை. உங்களால் இயன்ற அளவு எது முடியுமோ இன்னைக்கு கொடுக்கும்போது அந்த சிவனோட பரிபூர்ண அருள் வந்து நிறைந்து வரும். உங்களோட வம்ச தலைமுறையும் வந்து அதனால காப்பாற்றப்படும் அப்படிங்கிறது தான் இன்றைய தினம்.